இப்ப நாங்க அடுத்த வினாக்குள்ள போகலாம். இறுதி வினா, முக்கியமான ஒரு வினா, 8 புள்ளிகளை கொண்ட வினாக்களை நாங்க என்ன செய்யலாம், போகலாம் பிள்ளைகள். இப்ப நீங்க பாருங்க, மூன்றாவது வினா நல்லா தெளிவா வாசிச்சு விளங்கிக் கொள்ளுங்க. அதியதார்த்தவாதமானது யதார்த்தவாத கலையில் இருந்தும் அரூபவாத கலையிலிருந்தும் வேறுபடும் இரவாத ஞாபகம் என்ற ஓவியத்தை அடிப்படையாக கொண்டு ஆராய்க. அப்ப இது ஒரு பெரிய வினா, ஆராய்க என்று சொல்லக்கூடிய ஒரு வினா. இப்ப இதுல 3 டேர்ம் வேர்ட்ஸ் இருக்குது பிள்ளைகள். ஒன்று, அதியதார்த்தவாத ஓவியம் என்பது இரவாத ஞாபகங்களுக்கு உதாரணம். அதியதார்த்தவாத ஓவிய முறையில வரையப்பட்ட, அதியதார்த்தவாத கொள்கையில வரையப்பட்ட ஒரு ஓவியத்துக்கு உதாரணம் இரவாத ஞாபகம் என்று சொல்லக்கூடிய ஓவியம். இதை வரைஞ்சது யாரு? சர்வடோ டாலி. அப்ப இதுல ஒரு கீவேர்டு இருக்குது, மீயதார்த்தவாதம் அல்லது அதியதார்த்தவாதம் என்று சொல்லக்கூடிய ஒரு கொள்கையில வரையப்பட்ட ஓவியம் இரவாத ஞாபகம். இது ஒரு கீவேர்ட். ரெண்டாவது தந்திருக்கிறாங்க யதார்த்தவாத போக்க சொல்லியிருக்கிறாங்க, ரியாலிசம். அதே நேரத்தை அரூபவாத போக்கு, அரூபவாதம் என்று சொன்ன நாங்க பார்த்திருக்கிறோம், அப்டிராக்ட் சொல்லக்கூடிய உருவ சிதைப்பு செய்கின்ற ஓவிய போக்கு. இந்த ரெண்டுல இருந்தும் எப்படி வேறுபடுது? அப்ப இதுல அதியதார்த்தவாதம் என்று சொல்லியிருக்குது, யதார்த்தவாதம் என்று சொல்லியிருக்குது, அரூபவாதம் என்று சொல்லியிருக்குது, இரவாத ஞாபகம் என்ற ஓவியம் இருக்குது. இந்த 4 விஷயத்தையும் மனசுல வச்சு கொண்டு தான் இதுக்கு விடையளிக்க போகணும். இதுக்கு இன்னும் ஒரு வகையில ஒரு அறிமுகத்தை கொடுப்போம். 8 மார்க்ஸ்க்குரிய வினாக்கு நான் உங்களுக்கு அறிமுகம் செய்ய சொல்லியிருக்கிறேன். அறிமுகம் செய்வதற்கு இன்னும் ஒரு பந்தியை நாங்க அழகா கொடுக்கலாம். எப்படி கொடுப்போம் ரெண்டு பாத்தீங்கன்னு சொன்னா இப்படி கொடுப்போம். அகவய யதார்த்தவாதம் எனப்படுகின்ற சார்லிலிசம் 20ஆம் நூற்றாண்டின் முதல் தசாப்தத்தின் ஆரம்பம் தொடக்கம் இடைப்பகுதி வரை கலை இலக்கியங்களின் செந்நெறியாக ஆழ்மனதின் உட்கிடக்கைகளை வெளிக்கொண்டு வந்த கட்டற்ற சுயமான ஒரு ஓவிய போக்காக கருதப்படுகிறது. இப்படி ஒரு இவற்றில இருந்து அந்த வகையில இந்த ஓவியத்துல இரவாத ஞாபகம் என்று சொல்லக்கூடிய சர்வடோ டாலியுடைய சிறந்த ஓவியமாக கருதப்படுகின்ற ஓவியம் கருதப்படுகிறது. இதிலிருந்து நாங்க அடுத்த பந்திக்கு நாங்க வரப்போறோம். எப்படி வேறுபடுது அப்படின்னு சொன்னா, நீங்க முதலாவது யதார்த்தவாதம் சொன்னாலும் என்னன்னு விளங்கி கொள்ளத்தானே வேணும். ஃபர்ஸ்ட் இயர்ல முதலாவது பாடமே நீங்க அந்த காண்பியற்கலை என்ன, அதுல நீங்க சில அடிப்படையான சில ஓவிய இயல்புகளை நீங்க படிச்சிருப்பீங்க, பேசிக்கான விஷயங்களை படிச்சிருப்பீங்க. அதுல யதார்த்தவாதம்ங்கிறது ரியாலிசம் என்று சொல்லுவோம். யதார்த்த உலகத்துல காணப்படுகின்ற கருப்பொருளை உள்ளத உள்ளவாறு மிகச் சரியாக அதுல இயல்புகளை காட்டுகின்ற அடிப்படைகளை கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு கலை இயக்கம். என்ன அதனை அடிப்படை ஓவிய பண்புகளை வச்சு கொண்டு உருவாக்குற யதார்த்தவாதம். இது 19ஆம் நூற்றாண்டுல பிரான்ஸ் நாட்டை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு ஓவிய கலை இயக்கமாக கருதப்படுது. இதுல நிலத்தோற்ற காட்சிகள், லேண்ட்ஸ்கேப்பிங், மனித வாழ்க்கையுடைய கோலங்கள் இவைதான் கருப்பொருளாக காட்டப்பட்டிருக்குது. கூர்பே, டுமியர், மில்லட் போன்றவர்கள் தான் இந்த ஓவியத்துடைய மரபை சேர்ந்த ஓவியர்களாக கருதப்படுறாங்க. அதுக்கு பிறகு மனிதனுடைய துன்பங்கள், கஷ்டங்கள், உள்ளுணர்வுகள் எல்லாமே பிற்பட்ட காலத்துல செல்வாக்கு செலுத்துச்சு. இது வந்து இந்த யதார்த்தவாதத்துடைய ஓவிய போக்கு. அகடமிக் யதார்த்தவாதத்துக்கும் யதார்த்தவாதத்துக்கும் சின்ன வித்தியாசம் தான் இருக்குது. அதுல சமய கருப்பொருட்கள் முக்கியத்துவம் பெற்றது. அதே நேரத்துல வந்து இந்த அரூபவாதம் என்று சொல்லக்கூடிய அந்த வாதத்தை நீங்க விளங்கிக்கணும். அரூபவாதம் என்று சொல்லி சொன்னா என்ன? உருவங்களை சிதைவடைய செய்யறது. எப்படி உருவங்களை சிதைவடைய செஞ்சாங்க அப்படின்னு பாக்கல வந்து அருவ வழிபாட்டு வாதங்கிரி வந்து இந்த ஓவியத்துல முன்னோடியா வந்து அஸ்லி சொல்லக்கூடிய ஒரு ஓவியர் காணப்பட்டிருக்கிறாரு. இலங்கையிலும் ஏராளமானவர்கள் அந்த ஓவியத்தை பங்களிப்பு செய்த கலைஞர்களாக நாங்க பார்க்கிறோம். உதாரணமா எச்.ஏ. கருணாரத்னை நாங்க எடுத்துக்கொள்ளலாம். அதே நேரத்துல திஸ்ஸ ரணசிங்க போன்ற ஓவியர்கள் எடுத்துக்கொள்ளலாம். நீங்க வெளிநாட்டு கலைஞர்களாக படிச்சது ஹென்றி மூரை நீங்க எடுத்துக்கொண்டிருக்கலாம். இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் வந்து முக்கியமாக இந்த ஓவிய போக்குகள்ல முக்கியத்துவம் வாய்ந்த ஒருவர்களாக காணப்பட்டிருந்தாங்க. அரூபவாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்ஸ்ட்ரக்ட் ஆர்ட்னு சொல்லக்கூடிய அரூபவாதத்தை வெளிப்படுத்தி காட்டிய மிக முக்கியமான ஓவியர்களை நாங்க பார்க்கலாம். இதோடைய முக்கியமான தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா உருவத்தை கேள்விக்குட்படுத்துறது. ஓவியத்துடைய அடிப்படை என்பது ஷேப்ஸ் தாண்டு சொல்லக்கூடிய ஓவிய கொள்கைக்கு எதிராக உருவாகிச்சது. இல்ல, ஷேப்ஸை நாங்க மாத்தலாம். நாங்க கண்ணுக்கு தெரிகின்ற நியமங்களாக உருவாக்கப்பட்ட வட்டமோ முக்கோணமோ சதுரமோ இதைத்தான் நாங்க ஷேப்னு சொல்லி மனிதர்களால அடையாளப்படுத்தப்பட்டிருக்குது. அந்த ஷேப் எல்லாம் நாங்க உடைக்கணும், உடைச்சி எறியணும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஓவிய போக்காக நாங்க அதை பார்க்கலாம். அந்த ஷேப்பெல்லாம் உடைச்சு தள்ளிட்டு புதுவிதமாக என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கேள்விக்குட்படுத்துறாங்க. எப்படி புதுவிதமான கேள்விக்குட்படுத்துறாங்க. அந்த ஷேப்ஸ் ஏன் இப்படி வரைய வேண்டும், இப்படி வரைய முடியாதா என்று சொல்லி அந்த ஷேப் எல்லாத்தையும் உடைச்சி எறியும் வாதமாக நாங்க இந்த அரூபவாதத்தை சொல்லலாம். சரிதானே? அப்ப வினாவுக்குட்படுத்துறது எப்படி? எல்லாத்தையும் கேள்விக்குட்படுத்துறது, நேரடியாக உருவத்தை வரையாம அந்த உருவத்தை சிதைவடைச்சு காட்டுறது. இது மிக முக்கியமான ஒரு விஷயம். அருவகலையில இனம் காணக்கூடியது வந்து காட்சிகளோ பொருளோ விவரிக்கப்படுறது இல்லை. அதுக்கு பதிலாக அதுல வடிவங்களை வினாக்குட்படுத்துறேன். அது மட்டும் இல்லை, அந்த வடிவங்கள் பெறுகின்ற வர்ணங்களோட சுய உரிமை வெளிப்பாட்டு தன்மையை வெளிப்படுத்தி காட்டப்படுறது. யாதேனும் ஒரு உருவம் சாராத வடிவமைப்பிட கோலத்தை அருவக்கலையுடைய வகைக்கு உட்படுத்துறது. உதாரணமா ஒரு நிலத்துல விரிச்சு பெயிண்டை தெளிச்சுட்டு அதுல இருந்து ஓவியத்தை கண்டுபிடிக்கிறது. ஜாக்சன் பொலாக்னு சொல்லக்கூடிய ஓவியர் பிறகு அது பாயிண்டலிசமாக வெளிப்படுத்தினார். இப்படியாக அப்படியான சிந்தனைகளை தான் நாங்க சொல்றது வந்து அரூபவாத கலை. இப்ப இந்த கலையில இருந்து எப்படி இது வேறுபடுது அப்படின்னு பாக்கல, இப்ப இதுல கருப்பொருள் தானே முக்கியம். அதிக யதார்த்தவாதத்துல கருப்பொருள் தான் இந்த இடத்துல முக்கியத்துவம் பெறுது.
அப்ப நீங்க பாருங்க, நீடித்த நினைவுகள் அல்லது இரவாத ஞாபகம்னு சொல்லுவாங்க இந்த ஓவியத்தை. இந்த ஓவியத்தை நாங்க பாக்கேக்கில வந்து உருவங்களை மறைத்து காட்டுற தன்மை இருக்குது. சரியா? அது மட்டும் இல்லாம இதுல குறியீட்டு வடிவத்துல வினோதமான தன்மை வந்து காட்டப்பட்டிருக்கு. இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இந்த படத்தை நீங்க இதான் அந்த நினைவின் நீடிப்பு என்று சொல்லக்கூடிய ஒரு ஓவியம். சரியா? இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, வழிந்தோடும் கடிகாரம் என்று சொல்றாங்க. சரியா? நினைவின் நீடிப்பு அல்லது இரவாத ஞாபகம், இப்படி பல பேர்கள் இந்த ஓவியத்துக்கு சொல்லப்படுது. இது வந்து சர்வடோ டாலியுடைய ஒரு ஓவியம், மீயதார்த்தவாத ஓவிய பாணியில வரையப்பட்ட ஒரு ஓவியம். இந்த ஓவியத்தை நீங்க பார்த்திருக்கிறீங்கன்னு சொல்லி சொன்னா, இதுக்கு நான் ஏற்கனவே சொன்னது போல பல பேர்கள் இருக்குது. வடிந்தோடும் கடிகாரம், நீங்காத நினைவுகள், தெய்வீக நினைவுகள், இப்படி பல பேர்களை சொல்றாங்க. அப்ப திட்டவட்டமாக ஒன்றுக்கொன்று தொடர்புபட்ட வகையில அந்த கடிகாரங்களை பாருங்க. அதே போல ஏனைய விடயங்களை பாருங்க. எதிர்பாராத விதத்தில் நடக்கின்ற ஒரு சம்பவத்தை அடுத்தடுத்து வைக்கிற ஒரு விஷயத்தை சர்வடோ டாலி மீயதார்த்தத்தின் முன்னோடியாக கருதப்படுற இவர் காட்டியிருக்கிறார். இது ஒரு உத்தி. அப்ப உள்ளத்துல குழம்புகின்ற ஒரு விஷயம், அதாவது இந்த சிறுவர் கதைகள்ல வரக்கூடிய தகவல்கள், கற்பனை மாய உலகத்தை வந்து இடையூறாம இந்த ஓவியத்துல காட்டியிருக்கிறார். இப்ப தொடுவானத்தை பாருங்க, அதை பற்றிய செய்திகள் கருத்தியல் இல்லாத போல ஒரு முடிவில்லாத வரைக்கும் அந்த அசைகின்ற தன்மையை காட்டுகின்ற ஒரு சூரியனோ ஒரு சந்திரனோ இந்த நிலத்துல காட்டப்படையில. அப்ப நிலத்தோற்றத்துல ஒரு அதீத தன்மையை ஒரு அணுகுமுறையை இவர் காட்டியிருக்கிறார். அப்ப திட்டவட்டமற்ற ஒரு மாற்றமுறாத தன்மையை வடிவங்களை ஒரு பிராணி ஓவியத்துல முன்னணி படுத்து கிடக்குது. பிராணி வித்தியாசமா இருக்குது. அந்த நிஜ உலகத்துல அந்த பிராணியை நாங்க பார்க்க இயலாது. அந்த உடல்ல பாருங்க, அந்த பிராணியில உடல் மீது வலிமையற்ற வினோதமான தன்மையாக ஒரு கடிகாரம் போர்த்தப்பட்டிருக்கிறது. மற்றொரு கடிகாரத்தை பாத்தீங்கன்னு சொன்னா கனவுரு வடிவத்துல வந்து ஒரு பீடம் ஒன்றுல வந்து இணைச்சி வழுங்கி ஒரு தன்மையை உருகி போற தன்மையை வந்து காட்டுற மாதிரி இழுப்படுற தன்மையை காட்டியிருக்கிறாங்க. அதே போல மரம் ஒன்றோட கிளையில இன்னொரு கடிகாரம் தொங்க விடப்பட்டிருக்குது. அப்ப சகல கடிகாரங்களும் இலகுவான இலகுல வந்து உருகி செல்லாத ஒட்டுகின்ற தன்மையுடைய ஒரு பொருளாக்கப்பட்டிருக்கிறத நீங்க பார்க்கலாம். அப்ப கன உருவத்துக்கு மாத்திரம் காணக்கூடிய ஒரு நிஜ உலகத்துல எந்த வகையிலையும் காண முடியாத உள்ளடக்கமாகவும் நிலத்தோற்றத்தையும் ஒட்டுமொத்த ஓவியத்துல காட்டியிருக்கிறார் சர்வடோ டாலி. அப்ப மீயதார்த்தவாதத்துடைய அணுகுமுறையை நீங்க இதுல இருந்து விளங்கிக் கொள்வீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப இப்படியான தன்மை வந்து இந்த ஓவியத்துல காட்டப்பட்டிருக்கிறத நாங்க இதுல சொல்லி காட்டலாம். ரைட்? அப்ப இயற்கையான அல்லது அதுல அடங்குகின்ற பொருட்கள் அதே விதமாக காண்பிக்கப்படாம உருவங்களை எளிமையாக்கி குறியீட்டு வடிவத்துல கருப்பொருளுக்கும் உருவத்துக்கும் மறைந்திருக்கிற தன்மையை வெளிப்படுத்துற வகையில இந்த அரூபபாத கலை போக்குல இருந்து வெளிப்படுத்தி காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லை, யதார்த்தவாத அரூபவாத ரெண்டு கலைப்பாணிக்குமே மாறுபட்ட தன்மையை இதுல காட்டியிருக்கிறார். அதாவது இயல்பு நிலைக்கு அப்பாற்பட்ட இயற்கைக்கு மாறாத அதி உயர் கற்பனை திறனையும் புதிரான உருவங்களையும் கொண்டமைச்சிருக்கிறார். அந்த விலங்குகளோட உருவத்தை நீங்க சொல்லலாம். நீங்க வந்து பருமட்டான படத்தை நீங்க கீறி காட்டணும், அந்த விலங்குட படத்தை தனியே கீறலாம். போற போக்குல பந்தி அமைப்புல தான் எழுதி கொண்டு போகணும். அப்ப ஞானத்துக்கும் தர்க்கத்துக்கும் அப்பாற்பட்ட கற்பனையில முன்னுரிமை அடிப்படையில தோற்றம் பெற்ற ஒரு கலை போக்கை இதுல காட்டியிருக்கிறாரு. அப்ப இதுக்கு உதாரணம் நீங்க சொல்லலாம். ஓவியத்துல மத்தியில நீளமான மூக்குடைய என தலையொன்று காட்டப்படுது. அதான் அந்த நான் ஏற்கனவே சொன்னேனே, அது என்ன உருவம் என்று இனம் காண முடியாம இருக்குது. அப்ப இதுல வந்து ஒரு உறக்கத்துல ஒருவர் கனவு காணுகின்ற விதத்தை போல இந்த ஓவியம் காட்டப்பட்டிருக்குது. அது மிக முக்கியமான ஒரு பண்பாக நீங்க சொல்லலாம். அதே நேரத்துல இதுல தலையை நுணுக்கமாக நோக்கி பாருங்க, அதுல உறுப்புகள் பலவிதமான பூச்சிக்களுடைய ஆக்கங்களை ஒத்ததாக கருதப்படுது. அது மட்டும் இல்ல, மயிர்கொட்டி போன்ற நீண்ட உரோமங்கள் உடையதாகவும் புருவங்கள் வரையப்பட்டிருக்குது. மூக்குட நத்தை போன்ற வடிவமும் தென்படுது. இதுல ஒன்றோடு ஒன்று தொடர்பற்ற வகையில கடிகாரங்களையும் ஏனைய உருவங்களையும் எதிர்பாராத விதத்துல பக்கத்து பக்கத்துல வச்சு இந்த விஷயத்தை விஷேடிச்சு வரைஞ்சிருக்கிற தன்மை தான் இந்த மிக யதார்த்தவாதத்துடைய முக்கியமான பண்பை இதுல வெளிப்படுத்துறார். ஏனைய இதுல இருந்து வெளிப்படுத்தப்படுது, வித்தியாசப்படுது. யதார்த்தவாதத்திலிருந்து இது வித்தியாசப்படுது. அது உள்ளதை உள்ள படி கனவு உலகத்துக்கு அங்க இடம் இல்லை. உண்மையான விஷயங்களை கண்ணுக்கு முன்னுக்கு காணுகின்ற விஷயங்களை யதார்த்தமா வரைகிறது. அதே போல வந்து அரூபவாதங்கள் எப்படி கண்ணுக்கு தெரிகிற விஷயங்களோ கற்பனை விஷயங்களோ வந்து உருவங்கள் முக்கியத்துவம் பெறுது. இது வந்து தொடர்பற்ற உருவங்கள். ஓவியத்துல காலம், இடம்பரப்பு, மனித மனத்துடைய வெளிப்பாடு, சுபாவம் எல்லாவற்றையுமே ஒன்றோடு ஒன்று தொடர்புபடுத்தி காட்டியிருக்கிற விதத்தை நாங்க பார்க்கக்கூடியதா இருக்கு. சோ இப்படியாக நீங்க இந்த கேள்விக்கு விடையளிக்கலாம். சரியா பிள்ளைகள்? அப்ப நாங்க இந்த மூன்று வினாக்களுக்கும் விடையளிச்ச மெத்தடை நாங்க பார்த்திருக்கிறோம். உங்களுக்கு இந்த வினாக்கள் தெளிவா விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தீப்பற்றி எரியும் ஜிராஃப், அந்தோனியார் தேவாலயம் போன்ற பல ஓவியங்கள் எங்களுடைய சர்வடோ டாலியால வரையப்பட்டிருக்குது. அந்த ஓவியங்களும் கனவுக்கும் நனவுக்கும் இடையிலான விதத்தை காட்டுது. ஆனா உங்களுக்கு இந்த வினா மூன்றாவது வினா தெய்வீக நினைவை வச்சு கொண்டு தான் கேட்கப்படுற வினாவா காணப்படுது. ஆகவே நீங்க அந்த உருவத்தை வச்சு கொண்டுதான் நீங்க என்ன செய்யணும்டா விடையளிக்க போக வேண்டும். பாருங்க, இதுல கனவுக்கும் நனவுக்கும் இடையிலான விஷயங்கள் காட்டப்படுது. இப்படியாக உறக்கம் என்று சொல்லக்கூடிய அடுத்த ஓவியம் இதெல்லாம் சர்வடோ டாலியுடைய ஓவியங்கள் தான். அப்ப இது வந்து வித்தியாசமான ஒரு உலகத்தை எடுத்து காட்டு, நிஜ உலகம் இல்லை, யதார்த்தவாதம் இல்லை. அதே போல ஷேப்ஸ பாருங்க, உருவங்களை சிதைக்கவும் இல்லை. ஒரு வித்தியாசமான தன்மையில காட்டப்பட்டிருக்கிற வாழ்க்கை அனுபவங்களை வெளிப்படுத்தி காட்டியிருக்கிற ஒரு ஓவியமாக காட்டப்படுது. அதே மாதிரி பிரீட்டா காலன்னு சொல்லக்கூடியவருடைய ஓவியத்துல இரு பிரீட்டாக்கள்னு சொல்லக்கூடிய ட்வின்ஸ் ஓவியம், அது ஒரு வித்தியாசமான நிலையில இருக்குது. அட்டியலும் முட்களும் சுய உருவப்படம் வித்தியாசமான தன்மையில் வரையப்பட்ட ஓவியம். பிரீட்டா காலோடைய பிரபல்யம் வாய்ந்த இன்னும் சில ஓவியங்களை இதுல காட்டலாம். ஆனா வினாவுக்கு அந்த மூன்றாவது வினாவுக்கு நேரடியா இந்த விடைகள் பொருந்தாது. ஆனா உங்களுக்கு இந்த ஓவியங்களை தெரிஞ்சு வச்சுக்கொள்ள வேண்டும். இப்படியான ஒரு வினா வந்தாலும் நீங்க செய்ய தயாராக இருக்கணும் பிள்ளைகள். இதை நீங்க பயிற்சிக்காக செய்து பாருங்கள். இது இன்னும் ஒரு விதமான வினாவாக காணப்படுது. சார்லியலிசம் என்று சொல்லக்கூடிய மிக யதார்த்தவாதம் அல்லது மீயதார்த்தவாதத்துடைய ஓவிய போக்க பார்த்து அதுல உள்ள கலைஞர்களை பார்த்து அதனுடைய பண்புகளை சுருக்கமாக விளங்கி கொண்டோம். அதுல இருந்து தெய்வீக நினைவுகள், நீங்காத நினைவுகள் அல்லது வழிந்தோடும் கடிகாரம் என்று சொல்லக்கூடிய ஓவியத்தை ஏனைய கலை போக்கில இருந்து வேறுபடுத்தி நாங்க விமர்சிச்சு பார்த்தோம். சரிதானே? இந்த பகுதி உங்களுக்கு விளங்கியிருக்கும் நினைக்கிறேன்.